தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு 9 மாதங்களாக சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற மாவனல்லையைச் சேர்ந்த 21 வயதுடைய இளைஞன் சுஹைல் எந்தவிதமான குற்றமும் அற்றவர் என்று தெஹிவல போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்தில் அறிவித்திருக்கிறார். ஆனாலும் விடுதலை இல்லை. என்ன காரணம்?
ඒ ළමයාගේ තරුණ කාලේ ඉවරයි. මේ ග්‍රැජුවේෂන් එකට යන්න බැරි වුණා. දුප්පත් පවුලක ළමයෙක්. මේ රටේ පොලිසිය මේ මොසාඩ් එකද මේක? මේ අපේ ලංකාවේ පොලිසියද?
இஸ்ரேலை எதிர்த்து காசாவுக்கு சார்பாக குரல் கொடுக்கக்கூடியவர் நீங்க அப்படின்னா உங்களுடைய மொபைல் போன் குறித்து, உங்களுடைய கம்ப்யூட்டர் குறித்து அவதானமாக இருங்கள். தெஹிவல போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி அனுராத ஹேராத் கல்கிஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்தில் இன்னைக்கு சுஹைல் எந்த விதமான குற்றமும் அற்றவர், அவரை விடுதலை செய்வதற்கு எங்களிடத்திலே எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்று நீதவான் முன்னிலையிலே தெரிவித்திருக்கிறார். சுஹைலோட கேஸ் என்னங்கிறது நமக்கு மறந்திருந்தாலும் அவருடைய குடும்பமோ சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட யாருக்குமே அது மறந்திருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 24ஆம் திகதி சுஹைலுடைய வீட்டில் வச்சு கைது செய்யப்படுறாரு, இல்லைன்னா போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வரப்படுறாரு. அதுக்கு முன்னாடி அதே அக்டோபர் 23ஆம் திகதி கொழும்புக்கு வந்த சுஹைல் ஒரு ஜப்ப தேடணும், அதுக்காக எனக்கு ஒரு ரூம் வேணும் அப்படிங்கிறதுக்காக கல்கிஸ்ஸ அல்விஸ் பிளேஸ் பகுதியில் ஒரு ரூமை தேடிட்டு இருக்கிறாரு. அந்த இடத்துல போகக்கூடிய நேரத்துல அல்விஸ் பிளேஸ்ல இருக்கக்கூடிய சபத் ஹவுஸுக்கு பக்கத்துல வச்சு போலீசார் அவரை செக் பண்ற நேரத்துல அவரிடத்துல ஐடி கார்டு இல்லைங்கிற காரணத்தினால அவர் கைது செய்யப்படுறார். அதே 23ஆம் தேதி ராத்திரி அவருடைய வீட்டுக்கு அறிவிப்பு போகிறது போலீஸ் நிலையத்துல இருந்து, இப்படி உங்களுடைய மகன் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு, அவருடைய கையில ஐடி கிடையாது அப்படின்னு. ஆனா வீட்டில் இருக்கக்கூடியவங்க உடனடியாக வாட்ஸ்அப் மூலமாக அவருடைய ஐடி போட்டோ காப்பியை அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அடுத்த நாள் கல்கிஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்தில் வச்சு அவர் முழுமையாக விடுதலை செய்யப்படுகிறார். அதே தினம் மாலை வேளையில கிட்டத்தட்ட 4 மணி கடந்து கொழும்புல இருந்து பஸ் எடுக்கிறாரு சுஹைலும் சுஹைலுடைய தந்தையும் மாவனல்ல தன்னுடைய வீட்டுக்கு போறதுக்காக வேண்டி. மாவனல்ல தன்னுடைய வீட்டுக்கு இரவு 9 மணிக்கு போய் சேரக்கூடிய நேரத்துல எந்த போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரிகளால் சுஹைல் ஏற்கனவே கைது செய்யப்பட்டாரோ அதே போலீஸ் நிலையத்தினுடைய அதிகாரிகள் மாவனல்லையில தன்னுடைய வீட்டுல இருக்கிறத பார்த்து ஷொக்கா இருக்குது அவங்களுக்கு. எவ்வாறாயினும் உங்களுடைய மகன் எங்களுக்கு தேவை, அவரிடத்துல சில வாக்குமூலங்களை பெற வேண்டி இருக்குது, அதனால மகனை எங்களோட அனுப்பி வைங்க, நாளைக்கு காலையில நம்ம திருப்பி அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு அங்க போயிருந்த தெஹிவல போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி உட்பட OIC உட்பட அங்கு சென்றிருந்த போலீஸ் அதிகாரிகள் கேட்கிறாங்க. இதற்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருந்த அவருடைய தந்தை, இன்னைக்கு தான் என்னுடைய மகனை நான் ரிலீஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிறேன், திருப்பி உங்களோட அனுப்ப முடியாது அப்படின்னா மாவனல்ல போலீஸை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதன் அடிப்படையில் மாவனல்ல போலீசாரும் அந்த இடத்துக்கு வந்து அதுக்கு பின்னாடி தான் சுஹைல் தெஹிவல போலீசாரினுடைய கையிலே அனுப்பி வைக்கப்படுகிறார் வாக்குமூலத்துக்காக வேண்டி. அவ்வாறு அனுப்பப்பட்ட சுஹைல் இன்னைக்கு 9 மாதங்கள் கடந்தும் இதுவரைக்கும் விடுதலை செய்யப்படவில்லை. இது தொடர்பான கேஸ் தான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில சமூக நீதிக்கான சட்டத்தரணிகளான ரஷாட் அகமது, இல்ஹாம் ஹசன் அலி, MKM Farzan, சிரேஷ்ட சட்டத்தரணியான பெர்னாண்டோ ஆகியோர்கள் சுஹைல் சார்பாக ஆஜராகி இருந்தாங்க.
சமூக நீதிக்கான கட்சியினுடைய அர்க்கம் முனீர் இது தொடர்பாக பல தகவல்களை ஏற்கனவே பேசியிருந்தார். அதே நேரத்திலே ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டா இருக்கக்கூடிய முஹி ஜீரானும் இது தொடர்பான பல தகவல்களை ஏற்கனவே சமூகமயப்படுத்தி இருந்தாங்க. முதல்ல சமூகம் சார்பாக இவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்றோம். ஏன்னா இன்னைக்கு நடந்த கேஸோட முடிவு அப்படி இருக்குது. கிட்டத்தட்ட 9 மாதங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கரை பாவிச்சார், இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டிக்கரை பாவிச்சார் அப்படிங்கிறதுக்காக தான் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. பி ரிப்போர்ட்டின் அடிப்படையிலேயும் அப்படியான தகவல்கள் தான் இருக்கின்றன. எப்படி பார்த்தாலும் சுஹைல் கைது செய்யப்பட்டு 9 மாதங்கள் கடந்து எந்த போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி மாவனெல்லைக்கு சுஹைலுடைய வீட்டுக்கு போயிட்டு அவரை அழைச்சிட்டு வந்தாரோ அதே அனுராத ஹேராத் இன்னைக்கு தெளிவாக சொல்லி இருக்கிறார், சுஹைல் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளுமே கிடையாது, எனவே அவரை விடுதலை செய்வதற்கு எங்களிடத்துல எந்த விதமான ஆட்சேபனையுமே கிடையாது என்பதை. எனவே இது தொடர்பாக நான் ஏற்கனவே சொன்ன அந்த சட்டத்தரணிகள் தெளிவாக போலீசாரிடத்திலே கேட்டிருக்கிறாங்க, அவருடைய இளமையை நீங்கள் முழுமையாக வீணாக்கி விட்டீர்கள், அவர் மேல் குற்றம் இல்லை என்றால் ஏன் கைது செய்தீர்கள் என்ற கேள்வியை கேட்டிருந்த நேரத்திலே நேரடியாக நீதவானும் தெளிவாக சொல்லி இருக்கிறார், சுஹைலை கைது செய்கிற நேரத்தில் நீங்க PTA பயன்படுத்தி கைது செய்திருந்தீங்க, அதுதான் தீவிரவாத தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி கைது செஞ்சிருக்கிறீங்க. ஆனால் தீவிரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ஒரு நபரை நீதவானால் விடுவிக்க முடியாது என்பது தெரிந்தும் கூட சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய ஆலோசனையை பெற்றுக்கொண்டு இங்கே வராமல் நீங்கள் தனித்து வந்திருக்கிறீர்கள், இது மிகப்பெரிய அத்துமீறல் என்ற வகையிலே நீதவானும் தெளிவாக நீதிமன்றத்திலே வைத்து பேசியிருக்கிறார். அதன் அடிப்படையிலே எதிர்வருகின்ற 15ஆம் தேதி இன்னும் 7 நாட்களுக்குள்ளார சட்டமா அதிபர் திணைக்களத்தை சந்தித்து, சட்டமா அதிபர் திணைக்களத்திலே போய் சட்டமா அதிபரை சந்தித்து இது தொடர்பான ஆலோசனைகளை பெற்று சுஹைலை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை தாங்கள் பெற்றுக்கொண்டு நீதிமன்றத்துக்கு வருவதாக இன்றைய தினம் தெஹிவள போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி அனுராத ஹீரா தெரிவித்திருக்கிறார் கல்கிஸ்ஸ நீதவான் நீதிமன்றத்தில். அப்படின்னா 9 மாதங்களுக்கு பின்னாடி அவர் விடுதலை செய்ய தகுதியானவர், இல்லைன்னா அவர் மேல் எந்த குற்றச்சாட்டும் இல்லை, அவர் நிரபராதி என்பதை போலீஸ் சொல்கிறது. அப்படின்னா எதுக்காக கைது செய்தாங்க, ஏன் கைது செய்யப்பட வேண்டும்? இதுல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த நாட்டுக்குள்ள எத்தனையோ இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெறுகின்றன. அது மதங்களை கடந்து மனிதாபிமானத்தை நேசிக்கக்கூடியவர்கள் அதிலே கலந்து கொள்கிறார்கள், நடைபவனிகள் நடைபெறுகின்றன. ஆனால் அங்கே யாருமே கைது செய்யப்படுவதில்லை. ஆனால் எங்கோ ஒரு மூலையிலே இருக்கின்ற அப்பாவி இளைஞர்கள் இதிலே இலக்கு வைக்கப்படுகிறார்கள். இதற்கு காரணம் என்ன என்பதை நாங்கள் சற்று விரிவாக பார்க்க வேண்டும். அதற்கு முன்னாடி இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஒரு விவாதம் சாணக்கியன் ராசமாணிக்கத்தினுடைய ஒரு தனி பிரேரணை மூலம் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இன்றைய தினம் நாடாளுமன்றத்துக்குள்ளே நடைபெற்றது. நான் எதிர்பார்த்திருந்த மிகப்பெரிய விடயம், இந்த ருஷ்டியினுடைய கைது தொடர்பாக குறைந்த அளவு ஒரு வார்த்தையை ஏனும் ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பேசுவார்கள் என்று. ஆனால் கடந்த 75 வருட கால சாபக்கேடு, இதற்கு முன்னால் இருந்த முஸ்லிம் தலைவர்கள் என்ன கிழித்தார்கள், அவர்கள் மூலம் சமூகம் பெற்றுக்கொண்ட பயன் என்ன, அவர்கள் நாட்டையும் பாதுகாக்க மாட்டார்கள், முஸ்லிம்களையும் பாதுகாக்க மாட்டார்கள் என்று ஒரே குறை கூறுவதையே தான் இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே செய்தார்கள். அமைச்சர் முனீர் முலஃபர் பேசுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் அஸ்லம் பேசுவதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்படியான போலீசாரினுடைய அத்துமீறல், சட்டவிரோத கைதுகள் தொடர்பாக வாய் திறப்பதற்கு திராணியற்றவர்களாக இவர்கள் இருக்கிறார்களே என்பதை பார்க்கும் பொழுதுதான் வேதனையாக இருக்கிறது. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இது தொடர்பாக பேசியிருந்தார். அதே நேரம் காதர் மஸ்தான் இது தொடர்பாக பேசியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
මාස 9යි. ඒ ළමයා අවුරුදු 21යි කැබින් ක්‍රූ කෝස් එකක් කරේ. ජනවාරි මාසයේ ග්‍රැජුවේෂන් එක තිබුණා. ග්‍රැජුවේෂන් එකට යන්න හම්බුන්නේ නැහැ. ඒ ළමයාගේ ජීවිතේ ඉවරයි. අද ගිහලා රිමාන්ඩ් කරලා ඒ ළමයා මං ගියා බලන්න. දාලා තියෙනවා. ඒ ළමයාව දාලා තියෙන්නේ කා එක්කද? අයිස් වලට සම්බන්ධ වෙච්ච අයත් එක්ක, කුඩු වලත් එක්ක සම්බන්ධ වෙච්ච අයත් එක්ක, අපරාධකාරයන්ත් එක්ක ඒ තරුණ ළමයාව රිමාන්ඩ් කරලා තියෙනවා. ඒ ළමයාගේ තරුණ කාලේ ඉවරයි. මේ ග්‍රැජුවේෂන් එකට යන්න බැරි වුණා. දුප්පත් පවුලක ළමයෙක්. තාත් ගෙදරින් එන්නේ ළමයාව බලන්න මාසෙට එකපාරයි. තාත්තට එන්න සල්ලි නෑ.
இஸ்ரேலை எதிர்த்து எத்தனை போராட்டங்கள் இலங்கைக்குள்ளே நடக்கின்றன. நான் ஏற்கனவே என்னுடைய தலைப்பிலே சொன்னது போன்று, இஸ்ரேலை எதிர்த்து காசாவுக்கு சார்பாக பேசக்கூடியவர் நீங்கன்னா உங்களுடைய மொபைல் போன் தொடர்பாக அவதானமாக இருங்கள், உங்களுடைய கம்ப்யூட்டர் தொடர்பாக அவதானமாக இருங்கள் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருந்தேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. இப்படியான இளைஞர்கள் இலக்கு வைக்கப்படுகின்ற விவகாரம் என்பது அவர்களையும் மீறி ஒருவேளை அவர்களுடைய மொபைல் போன் மூலமாக, அவர்களுடைய கம்ப்யூட்டர் மூலமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கு மிக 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 உதாரணமாக பேசக்கூடிய ஒரு கேஸ் அண்மைய இந்தியாவுல நடைபெற்ற ஒரு கேஸ். அதுதான் இந்தியாவினுடைய ராஜீவ் காந்தி கொலை செய்யப்பட்டது போன்று இந்தியாவினுடைய தற்போதைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியை கொலை செய்வதற்கான திட்டங்களை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற கோணத்துல கிட்டத்தட்ட 16 பேர் 2018ஆம் ஆண்டு கைது செய்யப்படுகிறார்கள். இந்த கைது செய்யப்பட்ட 16 பேருக்குள்ள ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், மனித உரிமைகள் தொடர்பாக பேசக்கூடியவர்கள், ஒரு கல்லூரியினுடைய ப்ரொஃபசர், அதுவும் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியினுடைய ப்ரொஃபசர், அதே போன்று ஆய்வாளர்கள் சிலர், பெரும் பெரும் பதவிகளிலே இருக்கக்கூடியவர்கள் அதிலே கைது செய்யப்படுகிறார்கள். இவர்களுடைய கைதுங்கிறது மிகப்பெரிய அதிர்வலைகளை உலகளாவிய ரீதியில ஏற்படுத்தி இருந்தது. எனவே இவர்கள் எதற்காக கைது செய்யப்பட்டார்கள், எந்த துப்பறிவின் மூலம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இதற்கான சாதாரணமான இல்லைன்னா நம்ம நியாயப்படுத்தக்கூடிய வகையில சான்றுகள் இருக்கின்றனவா? இது தொடர்பாக மிகப்பெரிய அளவிலே வாத பிரதிவாதங்கள் உலகளாவிய ரீதியிலே நடைபெற்றிருந்தன. குறிப்பாக கம்யூனிஸ்ட் பார்ட்டி இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்குது. அந்த தடை செய்யப்பட்டுடைய பார்ட்டியில இவங்க அங்கத்துவம் வகிக்கக்கூடியவர்கள், அதனோடு தொடர்புகளை பேணக்கூடியவர்கள், கொஞ்சம் தெளிவாக சொன்னா நக்சலைட்டுங்கிற வேர்டை கூட நிறைய இந்தியாவினுடைய ஊடகங்கள் பாவித்திருந்தது. இதுல கைது செய்யப்பட்ட 84 வயதுடைய ஒரு நபர் 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் அதுவும் சிறைக்குள்ளேயே உயிரிழந்திருந்தார். இதுல கைது செய்யப்பட்டவர்களிலே முக்கியமானவர் ரொம் வில்சன், அதே போன்று சுதீர் தவாலே என்று அழைக்கப்படக்கூடியவர்கள். இவர்கள் பொதுவாக மனித உரிமைகள் சார்பாக, பழங்குடியின மக்களினுடைய உரிமைகள் சார்பாகவும் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய ஆட்சியை எதிர்த்தும் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 6.5 வருடங்கள் கழித்து, 6 வருடங்களும் 6 மாதங்களும் சிறை தண்டனை அனுபவித்ததன் பின்னர் தான் இவர்கள் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இவர்களுடைய பிணைக்கு ஒரு பிரதானமான காரணம் இருந்தது. இஸ்ரேலினுடைய ஸ்பைவேர், இஸ்ரேலினுடைய ஒரு ப்ரொடக்டான ஸ்பைவேர் பெகாசஸ் அப்படிங்கிற ஸ்பைவேர் தொடர்பாக நிறைய இடங்கள்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பெகாசஸ்ங்கிற ஸ்பைவேர் மூலமாக நான் ஏற்கனவே சொன்ன அந்த ரான் வில்சன், சுதீர் தவாலே உட்பட பல பேரினுடைய மொபைல் போனுக்குள்ள ஊடுருவி, அப்படின்னா இதை இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றதா இருந்தா, இந்த ஸ்பைவேயாவை ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இன்னொருத்தருடைய மொபைல் போனை ஹேக் பண்ணி அதுக்குள்ள ஊடுருவி அவங்களுடைய அத்தனை தகவல்களையும் பார்க்கவும் முடியும், அவர்களுக்கு தேவையானவர்களோடு கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் முடியும். இது குறிப்பாக டெரரிசமுக்கு எதிராக, கிரைமுக்கு எதிராக நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிற விஷயம் அப்படின்னு இஸ்ரேலினுடைய NSO இல்லைன்னா இந்த பெகாசஸை உருவாக்கின தரப்பு கூறிட்டு இருக்குது. இதுல தெளிவாக சொல்றதா இருந்தா, இந்த பெகாசஸை வச்சு நான் ஏற்கனவே சொன்ன அந்த ரான் வில்சன் மற்றும் சுதர் தவாலே உட்பட பல பேரினுடைய மொபைல் போனுக்குள்ள ஊடுருவி அவர்களினுடைய தகவல்களை திருடி அவர்களுக்கு தெரியாமல் இன்னொரு நபருடன் உரையாடிய சில தகவல்களை வைத்துதான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதனை எத்தனை முறை நீதிமன்றத்திலே தெரிவித்தாலும் கூட இந்த ரொம் வில்சனினுடைய ஃபொரன்சிக் அனாலிசிஸா இருக்கக்கூடிய அம்னஸ்டி இன்டர்நேஷனல் ஒரு தகவலை வெளியில கொண்டு வராங்க. அமெரிக்காவினுடைய Arsenal consulting computer forensic service அப்படிங்கிற ஒரு அமைப்போடு சேர்ந்து இந்த மொபைல் போனுக்குள்ள இந்த மொபைல் போன் ஹேக் பண்ணப்பட்டிருக்குது, குறிப்பாக பெகாசஸ் ஸ்பைவேயாவை வச்சு ஹேக் பண்ணப்பட்டிருக்குது, அது தொடர்பான தகவல்கள் இங்க பரிமாறப்பட்டிருக்குது அப்படிங்கிற தகவல்களை கண்டுபிடிச்சி அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வெளியில விடுறாங்க. இதை த கார்டியன், அதே போன்று உலகத்தினுடைய பிரசித்தமான எத்தனையோ நியூஸ் சேனல்ஸ் இதை வெளியில கொண்டு வர்றாங்க. இப்படி இன்னொரு நபரினுடைய மொபைல் போனுக்குள்ள ஊடுருவி அவர்களுக்கே தெரியாமல் அரசுக்கு எதிர்ப்பான வாதங்களாக இருக்கலாம் அல்லது ஏனைய ஏனைய விடயங்களுக்கு எதிர்ப்பான வாதங்களை உருவாக்கி அவர்களை ஒரு குற்றவாளி போன்று கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இவர்கள் செய்திருக்கிறார்கள். இதிலே மொசாதுக்கும் ரோவுக்கும் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது என்ற கோணத்திலே மிகப்பெரிய தகவல்கள் அப்பொழுது பரிமாறப்பட்டிருந்தன. இந்த கேஸுங்கிறது இன்னும் தெளிவாக ஒரு தனி கண்டெனாக பேசப்படக்கூடிய விஷயம். ஆனால் இதனோடு தொடர்பு பட்டிருக்கின்ற தகவல்கள் என்பதால் தான் அதனை சுருக்கமாக சொன்னேன். ஏற்கனவே ராஜீவ் காந்தி எப்படி கொல்லப்பட்டாரோ அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடியை கொல்வதற்கான திட்டங்கள் இருக்கிறது என்று சமூகத்திலே எந்த அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு தரப்பு போராடுகிறதோ, எந்த அரசாங்கத்துக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறதோ, எந்த இடத்திலே ஒரு நாட்டுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறதோ, பழங்குடியின மனித உரிமைகள் தொடர்பாக பேசுகிறதோ, அந்த அமைப்பினுடைய ஆர்வலர்களாக இருந்த 16 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அப்படி கைது செய்யப்பட்டவர்களுக்கு அப்படியான திட்டங்கள் இல்லை, மாறாக அவர்களுடைய மொபைல் போன் ஹேக் பண்ணப்பட்டிருக்கிறது இஸ்ரேலினுடைய ப்ராடக்டான பெகாசஸ் ஸ்பைவேர் மூலமாக என்பது அதன் பின்னால் தெரிய வருகிறது. இந்த வழக்கு இன்னும் முழுமையாக நிறைவுக்கு வரவில்லை. ஆனால் 6.5 வருடங்கள் கழித்து தான் இந்த ரான் வில்சன் மற்றும் சுதீர் திவாலே உட்பட பலர் பிணையிலே செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் இன்னமும் ஜெயிலுக்குள்ளதான் இருக்கிறாங்க. இப்பொழுது நாங்கள் இலங்கைக்குள்ளே வருவோம். ஏற்கனவே இஸ்ரேலுக்கு எதிரான விவகாரங்கள் என்பது இந்த நாட்டுக்குள்ளே மிகப்பெரிய அளவிலே பேசப்படுகிறது. ஏற்கனவே இந்த நாட்டுக்குள்ளே அவர்கள் நிறைய இடங்களிலே அத்துமீறி இருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த நாட்டுக்குள்ளே அவர்கள் டூரிஸ்ட் விசாவில் வந்து ஜப் பண்ண முடியாது, பிசினஸ் பண்ண முடியாதுங்கிறது தெளிவாக இருந்தும் கூட எத்தனையோ இடங்களிலே அவர்களுடைய பிசினஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே அவர்களினுடைய தனிப்பட்ட மதஸ்தலங்களான சபாத் ஹவுஸ் இல்லைன்னா சபட் ஹவுஸ் நிறைய இடங்கள்ல சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் இங்கே நிறைய இடங்களிலே நடைபெறுகிறது. ஆனால் எங்கோ ஒரு இடத்துல இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கரை ஒட்டினாருங்கிறதுக்காக, எங்கேயோ ஒரு இடத்துல இஸ்ரேலுக்கு எதிராக இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டிக்கரை பாவிச்சாருங்கிறதுக்காக கைதுகள் நடைபெறுகிறது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியான விடயம். நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த ஸ்பைவேயா, பெகாசஸ் ஸ்பைவேயா மூலமாக இலங்கைக்குள்ளேயும் இப்பொழுது டெஸ்டிங் நடைபெறுகிறதா என்ற மிகப்பெரிய கேள்விகள் உருவாகின்றன. ஏனென்றால் கைது செய்யப்படுகின்றவர்கள் சம்பந்தமே இல்லாத அப்பாவிகளாக இருக்கிறார்கள். ஏன்னா என்னுடைய ஞாபகம் சரின்னா 2021ஆம் ஆண்டு அப்பொழுதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஹரின் பெர்னாண்டோ நாடாளுமன்றத்தில் வச்சு இந்த பெகாசஸ் ஸ்பைவேயா சம்பந்தமாக பேசினார். இப்பொழுது இருக்கின்ற கோட்டாபய தலைமையிலான அரசாங்கம் ஒரு ஸ்பைவேயாவை இல்லைன்னா ஒரு சாஃப்ட்வேராவை வாங்கி இருக்கிறாங்க, அது மூலமாக உங்களுடைய கேமராக்களை உங்களுக்கே தெரியாம உன் பண்ண முடியும் அப்படிங்கிற தகவல்களை அவர் வெளியிட்டிருந்தார். அந்த காலத்தில் பேசப்பட்ட விடயம், சன்ன ஜெயசுமன் அப்பொழுது அமைச்சராக இருந்தவர், NMRA மருந்து கூட்டு தாபனத்தினுடைய சில தரவுகள் இன்டர்நெட் மூலமாக அழிக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய IP அட்ரஸும் கூட நேரடியாக உள்ளே போய் அழிக்கப்பட்டிருக்கிறது என்ற கோணத்திலே அவர் பேசியிருந்தார். எனவே இலங்கைக்குள்ளே இந்த பெகாசஸினுடைய ஊடுருவல், இஸ்ரேலினுடைய இந்த தொழில்நுட்ப ஊடுருவல் என்பது இப்பொழுது ஒரு டெஸ்டிங்காக இலங்கைக்குள்ளே நடைபெறுகிறதா என்ற கோணத்திலே இதனை பார்க்க வேண்டும். ஒருவேளை தெஹிவல போலீஸ் பொறுப்பதிகாரி சொன்னது போன்று சுஹைல் இன்ஸ்டாகிராம்லயோ இல்ல வேறு ஒரு சோசியல் மீடியாலயோ இஸ்ரேலுக்கு எதிராக அந்த ஸ்டிக்கரை பாவித்தார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயத்துல அப்படி ஒரு வேளை சுஹைல் அதனை மறுப்பாராக இருந்தால் இந்த ஃபொரன்சிக் ரிப்போர்ட்ஸ், குறிப்பாக கம்ப்யூட்டர் ஃபொரன்சிக் சர்வீஸ் வழங்கக்கூடிய உலகினுடைய எத்தனையோ முன்னணி நிறுவனங்கள் இருக்கின்றன, அவைகளின் மூலமாக இவைகள் கண்டறியப்பட வேண்டும். இல்லையேல் இந்த நாடு மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது என்பதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெகாசஸ் ஒருவேளை சுஹைலுக்காக இருக்கலாம், எனக்காக இருக்கலாம், உங்களுக்காகவும் இருக்கலாம். ஏன் அரசாங்கத்தினுடைய முக்கிய புள்ளிகளுக்கு எதிராகவும் அது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. எனவே எதிர்வருகின்ற 15ஆம் தேதி சுஹைல் விடுதலை செய்யப்படுவாரா, பிணையிலே செல்வதற்கு அனுமதிக்கப்படுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எவ்வாறாயினும் காசாவுக்கு சார்பாக, பலஸ்தீன் மக்களுக்கு சார்பாக, மனிதாபிமானத்துக்கு சார்பாக குரல் கொடுப்பவராக நீங்களும் இருந்தால் இப்படியான ஸ்பைவேர்ஸ் தொடர்பாக அவதானமாக இருங்கள். ஏனென்றால் அடுத்த இலக்கு நீங்களாக கூட இருக்கலாம். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் அடுத்த தொகுப்பில்.